எனக்கு தெரிஞ்ச அம்மா, 57 வயசுல ஒரு அம்மா டிவோர்ஸ் கேட்டுச்சு. பயப்படாதீங்க. சில பேருக்கு ஹார்ட் அட்டாக் வரும். இப்ப நான் சொல்ற கேஸ கேட்டீங்கன்னா இது நிஜமாவே நடந்தது கேஸ். 57 வயசுல டிவோர்ஸுங்க. நாங்கெல்லாம் வந்து அப்போ சும்மா பார்வையாளர்கள். இந்த கேஸ் பத்தி சொல்றான் என் ஃப்ரெண்டு சொல்றான், சூப்பர் கேஸுங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், பலப்பட்டு வெளியில போங்க, இன்னிலிருந்து உங்களுடைய ஆட்டிடியூட மாறும் பாருங்க. அந்த ஐயா கேட்கிறார், ஜட்ஜி கேட்கிறாரு, எதுக்குமா ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு? இல்லைங்க. சந்தேகம் இல்லைங்க. எத்தனை வயசுல உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு? 30 வயசுல ஆச்சு. ஓ, 30 வயசுல கல்யாணம். பிள்ளை 31 வயசுலங்க. என்ன குழந்தை? பெண் குழந்தைங்க. ஒரு குழந்தை தானே? ஆமா. அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க. எப்போ ஆச்சு? அவளுக்கு 25 வயசுல பண்ணிட்டோங்க. இப்போ ஒரு வயசுல கையில குழந்தை இருக்குங்க. ஆள் குடிப்பாரா? இல்லைங்க. இன்னும் சர்வீஸ்ல இருக்கிறாரா? இருக்கிறாருங்க. சர்வீஸ் இருக்குங்க. இன்னும் 2 வருஷம் சர்வீஸ் இருக்கு. எங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காரு. அடிக்க மாட்டாருங்கிறீங்க, சந்தேகப்படலை. அவருக்கு ஏதாவது அஃபேர் இருக்கா? இல்லைங்க. எந்த அஃபேர்? கெட்ட வார்த்தை சொல்வாரா? இல்லைங்க. என்னதான் உன் பிரச்சனை?